ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இடியாப்பம் வச்சுதான் சேவை ரெடி பண்ண போறோம். சேவை எப்படி இருக்கும், சேவைக்குள்ள மிஷின் இல்லை, நம்ம செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சவங்களுக்காக வேண்டிதான் இன்ஸ்டன்டா சேவை ரெடி பண்ணலாம். அது எப்படிதான் பாப்போமா வாங்க. ஃபர்ஸ்ட் நான் அதுக்கு வந்து நம்ம சாதா எப்போ எடுக்கும்போது பச்சரிசி மாவு எடுத்துடுவோம். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு தான் அந்த சேவையை ரெடி பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியாது இதை வச்சு இப்படி ரெடி பண்ணலாங்கிறது. கொஞ்சமா விட்டு நம்ம இடியாப்ப மாவு ரெடி பண்ணலாம். அதே மெத்தட் தான், ரொம்ப டஃப்பான மெத்தடெல்லாம் இல்லை. வரேன் மிக்ஸ் பண்ணிட்டு வெந்நி ரொம்ப கொதிச்சு வைக்கல. நான் வந்து ஒரு முக்கா பங்கு நல்லா கொதிச்சிருக்கு, ஆனா புகை வராது, அவ்வளவுதான். ஓகே, அந்த பேட்டர்ன்ல வெந்நி எடுத்துருக்கு. உங்களுக்கே தெரியும் நான் வெந்நி எவ்வளவு எப்படி ஆட் பண்ணேன்னு. அவ்வளவுதான். நம்ம இடியாப்ப மாவு ரெடி பண்ணோம்ல, அதே பேட்டர்ன் தான். நல்லா கொதிக்க கொதிக்க வரவாம கொதிக்க வரவனா இப்படி கை வைக்க முடியாது. அப்ப அந்த சூடு எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. கை பொறுக்கக்கூடிய சூடு போட்டு இனி வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் மெத்தட், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, மெத்தட்ல ஸ்டெப்பு. இந்த வெண்ணி தண்ணி ஊற்றிடுவோம். நான் வந்து தண்ணி கொதிக்க வைக்காததால நான் வெந்நியை ஊற்றிக்கிட்டேன். கொதிக்கட்டு. இதுதான் ரொம்ப முக்கியமானது செகண்ட் ஸ்டெப். இது எப்படின்னா, நம்ம இந்த விறகு வச்சிருக்கோம்ல, நான் வந்து ரொம்ப சொன்னேன் கொதிக்க வை வெந்நி வச்சு விரவாம இந்த புகை வர்றதுக்கு முந்தின ஸ்டேஜ்ல ஊத்தி விரவுனே. கொழுக்கட்டை நம்ம ரெடி பண்ணுவோம்ல, கொழுக்கட்டை ரெடி பண்ணுவோம்ல, சின்ன சைஸாவும் வச்சுக்கலாம், பெரிய சைஸாவும் வச்சுக்கிடலாம். ரவுண்டா தான் வைக்கணும்ல, ஏன்னா இந்த மாவு ஒண்ணு நல்லா வேகணும். இந்த சேவை செய்யறதுக்கு வந்து மாவு மட்டும் நல்லா வெந்துட்டுன்னு வைங்களாம், சூப்பரா வேலை முடிஞ்சிடும். இந்த சில பேர் இடியாப்பம்லாம் அவிக்கும் போது சில டைம் மாவு இருக்கும், அவிஞ்ச அவிய தெரியாத டைம், அப்படி உள்ளவங்களுக்கு இந்த சே இந்த மெத்தட் சேவை வந்து ஈஸியா இருக்கும்னா இது நல்லா வேகட்டும். குறைஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது வேக விட்டுறணும். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம். ஓகே, இந்த சேவை வச்சா புளிசேரி வைக்கணும், இல்லைன்னா வெஜிடபிள் ஸ்டூ வைக்கணும், சொதின்னு சொல்லுவோம். அந்த சொதி வச்சு சாப்பிட்டா இந்த சேவைக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு மசால் கறி இதோட இல்லைன்னு சொன்னா சட்னி வைக்கணும். ஓகே, நான் இன்னைக்கு அதுக்காக வேண்டி அதெல்லாம் வந்து டீட்டெயிலா போடணும். அது அப்போ நமக்கு வீடுல இருந்து கூடிரும். அதுக்காக வேண்டி இன்னைக்கு நான் சிம்பிளா ஒரு சட்னி, அதுக்கு இன்னைக்கு நான் எடுத்திருக்க சட்னிக்கு அரைக்கா இது என்ன கடலைங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கண்ணா. உப்பு கடலை. ஓகே, பொரிகடலை நிலக்கடலை எல்லாத்தையும் தெரியும். இது வந்து உப்பு கடலை. இது வந்து அவ்வளவு பொறு பொருன்னு இருக்கும், மாவு சத்து உள்ளது. பொரிகடலைக்கு என்ன சோஸ் உண்டோ அதே சோஸ் இதுக்கும் உண்டு. இதுல நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். தோடோடியும் போடலாம், ஏன்னா இதுல உப்பு தான் இருக்கும். ஓகே, போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவோ இல்ல ஒன்றரை ரெண்டு ஸ்பூன் போட்டுருந்துச்சு. கடலையோடு ஒரு கடலை ஒரு பங்கு எடுத்தோம்னா கால் பங்கு, நாலுல ஒரு பங்கு தேங்காய் எடுத்தா போதும். அடுத்தால எரிப்புக்கு தகுந்த பச்சை மிளகு, வெள்ளைப்பூடு, இஞ்சி வெள்ளைப்பூடு அரைச்சு போடாம இந்த மாதிரி போடணும். கூட ரெண்டு பல் போல ரெண்டு சின்ன ஒரு உள்ளி ஒரு டேஸ்ட்டுக்கு மட்டும் போடணும். கூட கருவேப்பிலை போடணும். இது அடுத்தால வந்து நம்ம இஞ்சி போடணும். சரியா? உப்பு கடலை சட்னிக்கு கண்டிப்பா நம்ம வந்து இஞ்சி போடணும். இஞ்சி உள்ளி சின்ன உள்ளி ஒரு ஒரு பீஸாவது போடணும். புளி புளி நிறைய போடாண்டா லைட்டா நான் போட்ட டேஸ்ட். ஓகே, இது தண்ணி ஊத்தி சூப்பரா நைஸா அரைச்சி எடுத்துருவோம். தாளிச்சிருவோம்னா இதுக்கு கண்டிப்பா உள்ளி போட்டு தாளிக்கணும். சில சட்னிக்கெல்லாம் வந்து நம்ம வடகம்லாம் போட்டு தாளிப்போம். ஆனா இந்த சட்னிக்கு வந்து வடகம் போட்டு தாளிக்க வேண்டாம். ஆனா உள்ளி போடணும். உள்ளி லைட்டா வசந்தின அப்புறம் நம்ம கடுகு போடலாம்னா. உள்ளி எவ்வளவு போட்டாலுமே இதுல ஒரு மணம் தான். உப்பு கடலை சட்னி இது. இன்னும் பட்டாணி கடலை எல்லாம் கடலை எல்லாம் உண்டு தெரியுமா உனக்கு தெரியுமா? அது கடிக்க கஷ்டமா இருக்கும், மஞ்சள் கலர்ல இருக்கும்.
லைட் பச்சை.
ஆமா, இந்த கடலை பொரி கடலை எல்லாம் மாவு சத்து. நிலக்கடலை வந்து அவ்வளவு மாவு சத்து இருக்காது. ஆனா இதுல வந்து மாவு சத்து. நிலக்கடலையில பித்தம் எல்லாம் உண்டு, இதுல பித்தம் கிடையாது. நிலக்கடலை நிறைய சாப்பிட்டாலே தலை வச்சுக்கும், ஆனா உடம்புக்கு நல்லது. தண்ணி சட்னி எல்லாம் வைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடலை போட்டு தண்ணி சட்னி சூப்பரா வைக்கலாம். ரொம்ப கொதிக்க விடாண்டா லைட்டா நுரைச்சு வரும்போது நம்ம ஆஃப் பண்ணா போதும். சரியா? இது நம்ம ரெடி ஆயிட்டான்னு பார்ப்போமா?
சிம்ல வச்சுட்டு உள்ள வெந்திருக்கான்னு பார்க்கணும். வெந்திருக்கு. சரியா? உடனே நம்ம இதை வேலை பார்த்துற வேண்டியதுதான். சூடோடையே நம்ம என்ன செய்திடலாம், புழிஞ்சிடலாம். சரியா? இப்போ ஆஃப் பண்ணிட்டு இந்த சட்னிக்கு கலரை பார்த்து எடை போடாதீங்க. ஆனா மத்த எல்லா சட்னியோட டேஸ்டான சட்னி இந்த சட்னி தான். ஓகேயா? கையை வச்செல்லாம் எடுக்காண்டு இந்த மாதிரி ஒரு ஸ்போக் வச்சு ஆஃப் பண்ணிட்டோம்னா சட்னி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தா கொத்தமல்லி சட்னி மாதிரி, புதினா கொத்தமல்லி, ஆனா அது கிடையாது. இது சூடா இருக்கும். அதனால நம்ம வந்து பிடிக்கிறதுக்கு பேலன்ஸுக்கு துணியோ டிஷ்யூ பேப்பர் எதுனாலும் எடுத்துக்கிடலாம். இல்லைன்னா மூடியை மட்டும் பிடிச்சிடலாம். ஓகே, போட்டுட்டு நம்ம சாதா இடியாப்பம் சுத்துவோம்ல, இதுக்கும் சேவைக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. சாதா இடியாப்பம்னா நம்ம எப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாண்டா, இதுக்கு அப்படி கிடையாது. பார்த்தாலே தெரியும் பேர் வெந்தது, ஒட்டாது. ஓகேயா? இதுதான் சேவை. எல்லாரும் சேவை நாளியில போட்டு சுத்துவா. நமக்கு சேவை நாளியெல்லாம் இல்லை. அதுக்கு பதிலா இப்படி ரெடி பண்ணிட வேண்டியதுதான். ஆனா கண்டிப்பா சொல்லி சுடும், துணி ஏதாவது வச்சுக்கிடணும். ஏன்னா நம்ம சூடோடியே தான் சுத்தணும். ஆறுனபுறம் சுத்தினா இதோட கஷ்டமா இருக்கும், இறுகிரும்ல. ஓகே, சரி கழிச்சிட்டு நான் உங்களுக்கு உதிரி உதிரியா எடுத்து காணிக்கேன். கை என்ன சூடு, என்ன பாருங்க கொழுக்கட்டை. ஓகே, என்ன இப்படி வந்துருக்கு, பிரியாணி மாதிரி வந்துட்டா. இதே இந்த சேவையை வச்சிட்டு நம்ம வந்து தேங்காய் சோறு, லெமன் சாதம் எல்லாம் செய்யலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணலாம். அது வந்து அடுத்த வீடியோல வரணும்னா. ஓகே, இப்படி எடுத்துக்கிடணும். இது வெறும் சீனியும் தேங்காய் பால் ஊத்தி நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். இல்ல இந்த மாதிரி நம்ம என்ன செய்யலாம், சட்னியும் ஊத்தி சாப்பிடலாம். இது அவங்கவுங்க டேஸ்ட்டை பொறுத்து. ஓகே, இல்லைங்க வரேன். சில பச்சரிசி மாவுக்கு வந்து இடியாப்பம் அவிச்சோம்னு சொன்னா சில சமயம் இந்த மாதிரி வரும். அதையும் நாங்க அன்னைக்கு தான்
ம், ஒட்டிடும்.
ஒட்டிட்டு. ஏன்னா நான் வந்து எப்படின்னா தண்ணியை லைட்டா கொஞ்சம் தண்ணியா வரவுனால இந்த மாவு இது வந்து இடியாப்பமா அப்படி வந்துட்டு அதே இதை தான் நான் சேவையா செய்திருக்கேன். அது எப்படி வந்திருக்குன்னு பாத்தீங்களா? உதிரி உதிரியா அழகா வந்திருக்கா. இடியாப்பம் விற்க தெரியாத ஃப்ரெஷர்ஸ். நான் எனக்குமே சமயத்துல அது வெந்திருக்கான்னு வேகலையான்னு தெரியாது. இட்லி மாதிரிலாம் இடியாப்பம் வச்சா நடுவுல வேகம் மாவு போல இருக்கும். அதுக்கு என்கிட்ட கேட்டா இதெல்லாம் சிம்பிள், ஆனா கொஞ்சம் சூடு இருக்கும். சூடு பிடிக்க தைரியம் இருந்தனாதான் நம்ம அந்த இடியாப்ப அச்சுல வச்சு செய்யலாம். அதுதான் அவங்க சேவைன்னு சொல்லிட்டு அதுக்குன்னே ஒரு மிஷின் போல வச்சிருக்காங்க. ஏன்னா அதனால திருக்குனா மட்டும் போதும், சூடு கையில படாது. ஓகே, கண்டிப்பா செய்து பாருங்க. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்கு. இதை இப்ப இனிமேல் இடியாப்பமே அவிக்காங்க, இந்த சேவையா வச்சா போதும். ஆனா இதுக்கு பெஸ்ட் காம்பினேஷன் வந்து சொதியும் புளிசேரி தான். அதை வந்து அது என்ன எப்படி செய்யணுங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். இந்த சேவையை வச்சு நம்ம லெமன் சேவை, தக்காளி, டொமேட்டோ, அடுத்தல தேங்காய் பூ வச்சு செய்யலாம். அது என்னங்கிறதையும் அடுத்த வீடியோல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.